எதிர்வரும் செப்டம்பர் இருபத்தி ஓராம் தேதி நடைபெற இருக்கின்ற இலங்கையின் ஒன்பதாவது ஜனாதிபதி தேர்தலில் தற்போதைய ஜனாதிபதி அதிமேதகு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வெற்றி பெற வேண்டும் என காத்தான்குடி நகரசபையின் முன்னாள் தவிசாளரான எனது தலைமையிலான குழுவினர் நாங்கள் பாடுபட்டு வருகின்றோம். இந்த நாட்டிலே மிக மோசமாக பாதிக்கப்பட்ட பொருளாதார பிரச்சனைகளின் போது மக்கள் பல்வேறு கஷ்டங்களை அனுபவித்த சூழ்நிலையில் நாங்கள் எரிபொருட்கள் இல்லாமல், அதே போன்று வீடுகளுக்கு கேஸ் சிலிண்டர் கேஸ் எங்களுக்கு இல்லாமல் பல்வேறு பிரச்சனைகளை எதிர்நோக்கினோம். நாட்டிலே ஒரு வரிசை யுகம் நிலவியது. இந்த வரிசை யுகத்தை தனக்கிருந்த அறிவாற்றல் ஆளுமையின் ஊடாக அதிமேதகு ஜனாதிபதி அவர்கள் முடிவுக்கு கொண்டு வந்து இப்பொழுது நாட்டை வெற்றி பாதையில் நோக்கி நடத்தி கொண்டிருக்கிறார். மிக நீண்ட அனுபவத்தை கொண்ட இலங்கையின் பொருளாதார பிரச்சனைகள் பற்றியும் இலங்கையின் இனமுரண்பாடுகள் பற்றியும் மிக தெளிவான அறிவை கொண்ட ஒருவரே தற்போதைய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள். எனவே இந்த நாட்டின் பொருளாதார பிரச்சனைகளுக்கான எதிர்காலத்திலே இந்த நாட்டை சுவீச்சமடைய, பொருளாதார ரீதியாக முன்னேற்றமடைய அவர் பல்வேறு வேலை திட்டங்களை இப்பொழுது அமுல்படுத்த தொடங்கியிருக்கிறார். அவருக்கு இன்னும் ஒரு ஐந்து வருடங்களை நாங்கள் ஜனாதிபதியாக நியமிப்பதன் ஊடாக இந்த நாட்டுக்கான ஒரு சிறந்த அத்திவாரத்தை, தற்போதைய நிலை மாறும் காலம் என்கின்ற அடிப்படையிலே இந்த நாட்டுக்கான சிறந்த ஒரு அத்திவாரத்தை இட்டு இந்த நாட்டை ஒரு சுபிட்சமான நாடாக, பொருளாதார வளர்ச்சியடைந்த நாடாக மாற்றுவதற்கு தற்போது போட்டியிடுகின்ற ஜனாதிபதி வேட்பாளர்களில் தகுதியும் தராதரமும் திறமையும் கொண்ட ஒருவராக நாங்கள் ரணில் விக்ரமசிங்க அவர்களை காண முடியும். அத்தோடு இந்த நாட்டிலே முப்பது வருடங்கள் உள்நாட்டு யுத்தம் நடைபெற்றது. இப்பொழுது சிறுபான்மை தமிழ் முஸ்லிம் மக்கள் தங்களுக்கான தீர்வை கோரி இருக்கின்ற சூழ்நிலையில் இனப்பிரச்சினைக்கான சரியான தீர்வை அடையாளம் கண்டு அதனை வெற்றிகரமாக அமுல்படுத்தக்கூடிய ஆற்றலும் பக்குவமும் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களிடத்திலேயே காணப்படுகிறது. நாட்டின் இனப்பிரச்சினையை தீர்க்கின்ற போது பெரும்பான்மை மக்களுக்கு பாதிப்பு ஏற்படாத வகையிலும் சிறுபான்மையில் காணப்படுகின்ற எல்லா மக்களுக்குமான சமாந்தரமான நல்ல தீர்வை வழங்கக்கூடிய அரசியல் அறிவு, இனப்பிரச்சினை சம்பந்தமான தெளிவான பார்வை ரணில் விக்ரமசிங்க அவர்களுக்கே காணப்படுகிறது. எனவேதான் இந்த நாடு இனப்பிரச்சினைகள் தீர்ந்து, பொருளாதார பிரச்சனைகள் தீர்ந்து நாடு ஒரு சிறந்த அபிவிருத்தி அடைந்த நாடாக மாறுவதற்கு ரணில் விக்ரமசிங்க அவர்களால் மாத்திரம்தான் அந்த தலைமைத்துவத்தை வழங்க முடியும். எனவேதான் நாங்கள் இந்த இத்தகைய இந்த ஜனாதிபதி தேர்தலில் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வெல்ல வேண்டும் என்று பாடுபடுகின்றோம். தற்பொழுது போட்டியிடுகின்ற அனுரகுமார திசாநாயக்காவோ அல்லது எதிர்க்கட்சி தலைவர் சஜித் பிரேமதாசாவோ முன்னொரு போதும் நாட்டின் பிரதமராகவோ அல்லது ஜனாதிபதியாகவோ பதவி வகித்தவர்கள் கிடையாது. சஜித் பிரேமதாசா அவர்கள் ஒரு அமைச்சை மாத்திரம் செய்த அனுபவத்தை மாத்திரமே கொண்டிருக்கிறார். ஆனால் அனுரகுமார அவர்கள் அவருக்கு ஒரு பிரதேச சபை நிர்வாகத்தை மாத்திரமே அவர் செய்திருக்கிறார். எனவே அவர் பெரிய பதவிகளை வகித்து நாட்டின் முக்கிய பதவிகளை வகித்ததாக காணவில்லை. ஆனால் ரணில் விக்ரமசிங்க அவர்கள் ஆறு தடவைகள் பிரதமராக பதவி வகித்தோடு மட்டுமல்லாமல் உலகத்திலே தலை சிறந்த ஒரு ஜனநாயகவாதியாகவும் தாராண்மைவாதியாகவும் காணப்படுகின்ற அதே நேரத்திலே உலக நாடுகளின் பல்வேறு நன்மதிப்பை பெற்ற ஒரு தலைவராக காணப்படுகின்றார். எனவே மிக பலவீனமாக இருக்கின்ற பொருளாதார அபிவிருத்திக்கு வெளிநாட்டு மூலதனங்களை எதிர்பார்த்திருக்கின்ற இலங்கையை போன்ற ஒரு நாட்டுக்கு வெளிநாட்டு பின்புலத்தையும் தலைவர்களின் அந்த தொடர்பையும் கொண்ட நல்ல பொருளாதார திட்டங்களையும் அறிவாற்றலையும் கொண்ட ஒருவராக ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்கள் காணப்படுவதால் அவர் இந்த தேர்தலிலே ஜனாதிபதியாக வெற்றி பெற்று ஐந்து வருடங்கள் இந்த நாட்டை ஆளுகின்ற போது அவர் சிறந்த ஒரு நாட்டை கட்டியெழுப்புவதற்கான அத்திவாரங்களை விடுவார். எனவே நாங்கள் கேஸ் சிலிண்டருக்கு வாக்களித்து ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க அவர்களை வெற்றி பெறச் செய்வோம்.